வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நேற்று கோவை வந்தடைந்தார். சி பி எஸ் இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்துவதற்கான வரைவு விதிமுறைகளை மத்திய இடைநிலை கல்வி வாரியம் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். மகா சிவராத்திரி நாடு முழுவதும் சிவாலயங்களில் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. புரோ ஹாக்கி லீக் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நேற்று கோவை வந்தடைந்தார். தில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் நேற்று இரவு கோவை வந்த திரு அமித் ஷாவை மத்திய இணையமைச்சர்கள் திரு எல் முருகன், பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை, அக்கட்சியின் தேசிய மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் விமான நிலையத்தில் வரவேற்றனர். இன்று காலை கோவை பீளமேடு பகுதியில் பிஜேபி புதிய அலுவலக கட்டட திறப்பு விழாவில் பங்கேற்கும் அவர் மாலை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் கலந்து கொள்கிறார். உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டின் முதலாவது செமி கண்டக்டர் சிப் தயாரிக்கப்படும் என மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். போபால் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் காணொலி வாயிலாக பங்கேற்று பேசிய அவர், மத்திய பிரதேச மாநிலத்தில் எண்பத்தைந்து நிறுவனங்கள் மின்னணு சாதன உற்பத்தியில் ஈடுபட்டிருப்பதாக கூறினார். இது அரசுக்கு கிடைத்த பெரும் வெற்றி என்றும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா உலகிற்கே வழிகாட்டியாக திகழ்வதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவையில் தனியார் பள்ளி நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டில் புத்தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறினார்.
இன்றைக்கு நம்மளுடைய இந்தியாவினுடைய பொருளாதாரம் நாம் மிகவும் வேகமாக வளர்ந்து வருகின்ற பொருளாதார நாடாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பத்தாண்டுகள்ல உலகத்துல மிகப்பெரிய பொருளாதார முன்னேறிய நாடுகள்ல ஐந்தாவது இடத்தை நாம் பிடித்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறாவது சுதந்திரம் கொண்டாடும் பொழுது பொது உலகத்துல முதல் பொருளாதார நாடாக, உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக நாம் வர இருக்கின்றோம். அதற்கான அடியெடுப்பை நாம் தொடங்கி இருக்கிறோம். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த நாட்டை வழிநடத்துகின்ற இளைஞர்களாக, அதற்காக அவர்களை தயார்படுத்துகின்ற பணியை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுடைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய பங்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் வச்சு உலகத்திலேயே மூணாவது மிகப்பெரிய நாடாக நம்மளுடைய நாடு இருந்து கொண்டிருக்கிறது.
சி பி எஸ் இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்துவதற்கான வரைவு விதிமுறைகளை மத்திய இடைநிலை கல்வி வாரியம் வெளியிட்டுள்ளது. இதன்படி வரும் கல்வியாண்டு முதல் முதற்கட்டமாக பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரையிலும், இரண்டாவது கட்டமாக மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலும் பொதுத் தேர்வை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான வரைவு விதிமுறைகள் குறித்து மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு சி பி எஸ் இ கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழக அரசின் வேளாண் பட்ஜெட் குறித்த கருத்து கேட்புக் கூட்டம் அத்துறைக்கான அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையில் சென்னையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மீன்வளம், பால்வளம் மற்றும் உணவுத்துறை அமைச்சர்கள், விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு உயரதிகாரிகள் கலந்து கொண்டு வேளாண் பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து கருத்துக்களை தெரிவித்தனர். மக்களவைத் தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தென்னிந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சியில்தான் மக்கள் தொகையை அடிப்படையாகக் கொண்டு தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டதாகவும், பிஜேபி ஆட்சியில் அதுபோன்ற முடிவெடுக்க மாட்டோம் என பிரதமர் கூறியிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். தொகுதி மறுசீரமைப்பின் மீது தமிழகத்திற்கு பாதிப்பு வராமல் பிஜேபி பார்த்துக் கொள்ளும் என்றும் திரு அண்ணாமலை தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மகா சிவராத்திரி நாடு முழுவதும் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு வழிபாடுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் இன்று அதிகாலை இரண்டேகால் மணி அளவில் சிவபெருமானுக்கு மங்கள ஆரத்தி காட்டப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தமிழகத்திலும் மகா சிவராத்திரியையொட்டி தஞ்சை பெரிய கோவில், சிதம்பரம் நடராஜர் ஆலயம் உள்ளிட்ட சிவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உலக பிரசித்தி பெற்ற அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலில் சிவராத்திரியையொட்டி நாட்டியாஞ்சலி விழா கோலாகலமாக தொடங்கியது. இந்நாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திருமலை மகாதேவர் கோவிலிலிருந்து நேற்று தொடங்கிய சிவாலய ஓட்டம் பனிரண்டு சிவாலயங்கள் வழியாக சென்று நட்டாலம் சங்கரநாராயணர் கோவிலில் இன்று நிறைவடைகிறது.
மதுரையில் உள்ள பாரம்பரிய பண்பாட்டு தலங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் திரு சித்திக் தெரிவித்துள்ளார். மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து நேற்று மாவட்ட நிர்வாகத்துடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பதினோராயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் முப்பத்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு இத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்றார்.
மதுரை வந்து ஒரு ஹெரிட்டேஜ் சிட்டி. அது மட்டும் இல்ல, இது தமிழ் கல்ச்சரோட வந்து ஹார்ட். அதனால தான் வந்து விரிவான திட்டத்தில் வந்து இந்த அஞ்சரை கிலோமீட்டர் அண்டர் கிரவுண்ட் எடுத்துரும். ஸோ that அந்த heritage nature of the city வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அதை அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கிறது. இந்த மெயின் ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர் நமக்கு இருக்கிறது வந்து மீனாட்சி அம்மன் கோயில். அந்த கோயிலேருந்து நூறு மீட்டருக்கு தள்ளி தான் வந்து நாங்கள் வந்து எங்களோட ஸ்டேஷன் வந்து செட் பண்ணியிருக்கோம்.
பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் பயிர் சாகுபடி காலங்களில் தங்களுக்கு பேருதவியாக அமைந்துள்ளது என ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் வாழைப்பந்தம் எம் பாபு என்ற விவசாயி பேசுறேங்க. பிரதமர் மோடி ஐயா வந்து விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கி வராரு. நான் வந்து தொடர்ந்து வாங்கிட்டு வரேன். இப்போ வந்து பத்தொன்பது தவணை வந்து என் வங்கி கணக்கு நேரடியாக வங்கி கணக்கு வந்துட்டுது. இப்போ இந்த ரெண்டாயிரம் வந்து வந்து நடுவு நட்டு பயிர் செஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நடுவு நட்டு இருபத்தஞ்சு நாள் ஆகுது. இப்போ களை பறிச்சு மருந்து போடணும். சமயத்தில் வந்ததுக்கும் நான் மருந்து எடுத்து போறதுக்கும் சரியா இருக்குது. இவ்வளவு பேர் உதவி செஞ்சிருக்கும் பிரதமர் மோடி ஐயாவுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். இந்த தொகை வந்து மிகவும் வரவேற்க தகுந்த தொகை தான் அது.
இருவரிச் செய்திகள். சுரங்கத் திட்டங்களில் வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றி ரஷ்யா தயாராக உள்ளதாக அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். தென்கொரியாவின் சியோன் தேசிய நெடுஞ்சாலையில் கட்டப்பட்டு வரும் மேம்பாலம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்தனர், ஆறு பேர் காயமடைந்தனர். மணிப்பூரில் அமைதியை ஏற்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக ஆயுதங்களை ஒப்படைக்குமாறு அம்மாநில ஆளுநர் விடுத்த வேண்டுகோளை ஏற்று பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை போராட்டக்காரர்கள் ஒப்படைத்துள்ளனர். ஜம்மு பகுதியில் பாதுகாப்புப் பணியை மேற்கொண்டு வரும் மத்திய மாநில பாதுகாப்புப் படைகளின் செயல்பாடுகள் குறித்த உயர்மட்ட ஆய்வுக் கூட்டம் ஜம்முவில் நேற்று நடைபெற்றது. பீகாரின் பெகுசராய் மாவட்டத்தில் பேருந்து ஒன்று டேங்கர் லாரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்தனர், பதினைந்து பேர் காயமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் சிற்றுந்துகளை இயக்க புதிதாக ஐம்பத்தாறு வழித்தடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு இளம்பகவத் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டத்தில் மாநில அரசின் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் இன்றும் நாளையும் சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் ஒருமுறை பயன்படுத்தப்படும் நெகிழிப் பொருட்கள் மற்றும் ஐந்து லிட்டருக்கும் குறைவாக கொள்ளளவு கொண்ட தண்ணீர் பாட்டில்களை கொண்டு செல்லவும் உபயோகிக்கவும் தடை செய்யப்பட்டுள்ளது. சென்னை ராஜீவ்காந்தி சாலை டைடல் பார்க் சந்திப்பில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இருபத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள யூ வடிவ மேம்பாலத்தை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சென்னை பள்ளி மாணவர்கள் உலக தற்காப்புக் கலை வரலாற்றில் முதல் முறையாக கராத்தே பயிற்சியில் மூன்று உலக சாதனைகளை நிகழ்த்தியுள்ளனர்.
விளையாட்டுச் செய்திகள். புரோ ஹாக்கி லீக் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்தை வென்றது. புவனேஸ்வரில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்தியா புள்ளிகள் பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பெங்களூரு அணி ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சென்னை அணியை வென்றது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஈஸ்ட் பெங்கால் அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நேற்று கோவை வந்தடைந்தார். சி பி எஸ் இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்துவதற்கான வரைவு விதிமுறைகளை மத்திய இடைநிலை கல்வி வாரியம் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். மகா சிவராத்திரி நாடு முழுவதும் சிவாலயங்களில் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. புரோ ஹாக்கி லீக் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.